வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தீவிரமான மோதல் களத்தால் பூகோள அரசியல் களம் தகித்துக் கொள்ளும் நிலையில் ஜெனீவாவிலிருந்து ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு செல்வது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு உள்ளூர பிடிக்காமல் விட்டாலும் நாளை மறுதினம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐநா ஆணையாளருக்கு முகமன் செய்து வரவேற்க அது தயாராகிக் கொள்கிறது. தற்போது ஜெனீவாவில் ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் இடம்பெற்று வரும் நிலையில் அதன் ஆணையாளரின் இலங்கை பயணம் இடம்பெறுகிறது. இப்போது இடம்பெறும் மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரை விட ஒப்பீட்டு ரீதியில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள கூட்டத்தொடர்தான் இலங்கைக்கு முக்கியமானது. ஏனெனில் இந்த அமர்வில்தான் இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்து மீண்டும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த விடயத்தில் ஏகேடிஆர் தரப்பின் நாடி பிடிப்பை அறிந்து கொள்ளும் ஒரு முன்னோட்ட பயணமாக வோல்கர் டர்க் நாளை மறுதினம் கொழும்புக்கு செல்கிறார். இதற்கிடையே இலங்கையின் தென்பகுதியை அசைக்கும் அரசியல் சூட்சும விசை எங்கு உள்ளது என்பதை புரிந்து கொண்டிருப்பதால் தான் ஐநா மனித உரிமை ஆணையாளர் தனது இலங்கை பயணத்தில் கண்டிக்கு சென்று ஸ்ரீலங்காவின் பௌத்த பீடங்களான அஸ்கிரிய மற்றும் மல்வத்தை பீடங்களின் தலைமை காவிகளையும் சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார். இந்த சந்திப்பின் பின்னணியில் தான் யாழ்ப்பாணம் மற்றும் திருமலைக்கு வோல்கர் டர்க் செல்கிறார். வடக்குக்கும் கிழக்குக்கும் செல்லும் வோல்கர் டர்க் வடக்கு கிழக்கு ஆளுநர்களை சந்தித்து பேச்சுக்களை நடத்த உள்ளார். இதனால் வோல்கர் டக்குடனான பேச்சுக்களின் போது கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் யாழில் நின்ற பிரித்தானிய உயர் ஸ்தானிகருக்கு மேற்கொண்ட ஒரு அறிக்கையிடலை போன்ற ஒரு அறிக்கையிடலை ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு வடக்கின் ஆளுநர் வேதநாயகனுக்கும் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே தற்போது இடம்பெறும் ஜெனீவா அமர்வை மையப்படுத்தி இலங்கை தீர்மானத்தின் இணை அனுசரணை நாடுகளான பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டெனிக்ரோ, வட மசிடோனியா ஆகியவற்றின் சார்பாக பிரித்தானியா கடந்த பதினேழாம் தேதி ஒரு அறிக்கையிடலை செய்ததும் அந்த அறிக்கையிடலில் தற்போதைய ஸ்ரீலங்காவின் அரசாங்கமும் இலங்கையில் பொறுப்புக்கூறல்களை செய்வதற்கு மந்த நிலையில் இருப்பதாக கவலை தெரிவித்தது வேறு விடயம். ஈகேடிஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை அந்த அரசாங்கமும் தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலி விடயத்தில் தமது முன்னோர்களின் ஆட்சியைப் போல மறுப்பு மற்றும் வெறுப்பு இழுத்தடிப்பு என்ற கவலை நிலையில்தான் அது ஜெனீவா அரங்கை கையாள முனைகின்றது. இந்த பின்னணியில் நாளை மறுதினம் இலங்கைக்கு செல்லும் ஐநா ஆணையாளரின் பயணத்தில் மீண்டும் ஒருமுறை ஈழத்தமிழர்கள் அதன் புலம்பெயர் வகிவாகம் மற்றும் அனைத்துலக மனித உரிமை அமைப்புகள் நம்பிக்கையுடன் நோக்க தலைப்படுகின்றன.
இதற்கு மாறாக இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஜெனீவா களஞ்சியத்தில் உள்ள கோப்புகள் மற்றும் ஆதாரங்களை முன்னிறுத்தி ஜெனீவா மேலும் நகராமல் அதனை உரைநிலைப்படுத்தும் ஒரு தந்திரோபாயத்துடன் ஏகேடிஆர் தரப்பும் இயன்றவரை ஒரு தடுப்பாட்டத்தை ஐநா ஆணையாளரின் பயணத்தின் போது ஆட தயாராகிவிட்டது. எனினும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போது ஜெனீவாவில் ஆணையாளராக இருந்த மிஷேல் பேச்லெட் தனது பதவிக்காலத்தில் ஒருபோதும் இலங்கை தீவுக்கு பயணிக்காத போதிலும் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் கடுமையான மனித உரிமை மீறல்கள் குறித்த சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறையை உருவாக்கியமை ஒரு முக்கிய விடயம். மிஷேல் பச்லெட் உருவாக்கிய இந்த பொறிமுறையில் இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் குறித்த தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இருநூற்றி பதினைந்து கோப்புகள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவும் ஒரு முக்கியமான விடயம். ஏகேடிஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை ஏற்கனவே கூறப்பட்டது போல அதுவும் தான் வழங்கும் உறுதிமொழிகளில் இழுத்தடிப்பை செய்து வருவதில் கைதேர்ந்த ஒரு அரசாங்கமாகவே இருக்கின்றது. இதனால் தான் வடக்கில் தாம் அடையாளப்படுத்திய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளில் மக்களால் உரித்து நிலைநாட்டப்படாத காணிகளாக அடையாளப்படுத்தப்படும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் காணிகளை அமுக்கும் தந்திரம் தமிழர்கள் வெளிப்படுத்திய எதிர்ப்பால் அம்பலப்பட்டதால் வேறு வழியின்றி இந்த திட்டத்தை மீளெடுப்பதாக கடந்த மாத இறுதியில், குறிப்பாக மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்று அறிவித்துக் கொண்டது. ஆனால் சொன்னது சொன்னபடி இந்த திட்டத்தை மீளெடுப்பதற்கு இதுவரை அதிகாரபூர்வமாக எந்த ஒரு வர்த்தமானி பிரகடனமும் செய்யப்படவில்லை. இந்த பின்னணியில் இவ்வாறாக காலம் இழுத்தடிக்கப்பட்டால் ஸ்ரீலங்காவின் காணி நிர்ணய சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதியுடன் குறித்த காணிகள் அரசாங்கத்திற்கு சொந்தமாகிவிடும் ஒரு தொழில்நுட்பம் இருப்பதையும் மறுக்க முடியாது. இந்த தொழில்நுட்பத்தை எதிர்பார்த்துத்தான் இந்த கால இழுத்தடிப்பை இக்கடியார் அரசாங்கம் செய்வது போல இருக்கிறது. அரசு தரப்பில் இவ்வாறான ஒரு கால இழுத்தடிப்பு தில்லாலங்கடி வெறுமென எதிர்பார்த்து கொண்டதால் தான் இந்த விடயத்தில் தமிழர் தரப்பும் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் பிரசன்னப்பட்ட ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் இந்த விடயத்தில் ஏகேடிஆரின் அமைச்சரவையின் அறிவுறுத்தலை பெறுவதற்கு தனக்கு கால அவகாசம் வேண்டுமென இரண்டு முறை கால அவகாசத்தை கோரிக்கொண்டார். ஆனால் அவர் அவ்வாறாக கால அவகாசம் கோரிய இறுதி எல்லையாக இருக்கக்கூடிய எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி உரித்து கோரப்படாத காணிகள் அரசாங்கத்திற்கு சொந்தமாகிவிடும் இருபத்தி எட்டாம் தேதி என்ற கால எல்லைக்கு முதல் நாளாக இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஆகமொத்தம் தமிழர்களின் காணிகளை தாம் அடாத்தாக கையகப்படுத்த போவதில்லை என ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியா தெரிவித்து இந்த திட்டத்தை தாம் கைவிடுவதாகவும் மீளெடுப்பதாகவும் கடந்த மாதம் கூறினாலும் அந்த செய்தி ஒரு சாதகமான செய்தியாக ஊடகங்களில் வலம் வந்தாலும் இந்த திட்டத்தை சட்ட ரீதியாக மீளெடுக்கும் வர்த்தமானி மட்டும் இதுவரை வெளிவந்து கொள்ளவில்லை. சில வேளைகளில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கையில் தங்கி நிற்கும் போது இந்த வர்த்தமானியை வெளியிட்டு ஒரு நல்ல பிள்ளைத்தனத்தை செய்யும் நகர்வு அரசாங்கத்திடம் இருக்கின்றதோ என்னவோ தெரியவில்லை.
ஆனால் மீண்டும் நினைவூட்டத்தக்க விடயமாக இந்த வர்த்தமானி இன்னும் ஒரு வார காலத்துக்கு இடையில் வெளியிடப்படாமல் விட்டால் வடக்கில் தாம் அடையாளப்படுத்திய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளில் மக்களால் உரித்து நிலைநாட்டப்படாத காணிகள் என கருதப்படும் காணிகள் அனைத்துமே தொழில்நுட்ப ரீதியாக அரச உடைமையாகி விடும் என்ற ஒரு கத்தி தமிழர்களின் காணி உரித்து விடயத்தின் தலைக்கு மேல் தூங்கத்தான் செய்கிறது. ஆகமொத்தம் உலக அரங்கில் இஸ்ரேலிய ஈரானிய மோதல் ஏற்படுத்தும் பூகோள அரசியல் தகிப்புக்கு மத்தியில் ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளரின் இலங்கை பயணம் இடம்பெறும் பின்னணியில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளுமே நேற்றைய ஐநா பாதுகாப்பு பேரவை அமர்வில் கூட தத்தமது நாடுகள் தொடர்ந்தும் போரை முன்னெடுக்கப் போவதாக சூளுரைத்துக் கொண்டமை இலங்கை தீவுக்கும் ஒரு கெட்ட சகுனமாக பதிவாகியது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் ஈரானிய ஐரோப்பிய தரப்புகள் நேற்று நடத்திய பேச்சுக்களில் ஈரான் தனது யுரேனிய செறிவூட்டல் திறனை முடிவுக்கு கொண்டுவர ஒப்புக்கொள்ளாமல் அதற்கு மாறாக இந்த விடயத்தில் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால்தான் பேச்சு என ஒரு கராரான சிவப்பு எல்லையையும் வரைந்திருந்தது. இவ்வாறாக ஜெனீவாவில் ஈரான் ஒரு சிவப்பு எல்லையை வரைந்த அதே நாளில்தான் ஐநா பாதுகாப்பு பேரவையில் இஸ்ரேல், ஈரான் ஆகிய இரண்டு நாடுகளுமே தத்தமது போர்களை தொடரப்போவதாக நேற்று சூளுரைத்துக் கொண்டன. ஈரானை பொறுத்தவரை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு உத்தரவை பிறப்பித்து தாக்குதலை நிறுத்த முடியும் என சொல்லிக் கொண்டது. இதனை நேற்று ஐநா பாதுகாப்பு பேரவையிலேயே ஈரானிய பிரதிநிதி குறிப்பிட்டார். ஆனால் ஈரான் குறிப்பிடுவது போல தாக்குதலை நிறுத்துமாறு தான் ஒரு கோரிக்கையை முன்வைப்பது மிகவும் கடினம் என சொல்லி இந்த விடயத்தில் ஒரு நழுவல் போக்கை வெளிப்படுத்திய ட்ரம்ப் ஈரான் இஸ்ரேலிய போரை நிறுத்திக் கொள்ள ஐரோப்பிய நாடுகளால் முடியுமா என மீண்டும் ஐரோப்பிய நாடுகளை ஏளல் செய்தார். ஈரானை வலிந்து பேச்சுக்கு அழைக்க ஐரோப்பாவில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் முயன்றாலும் இந்த நாடுகள் ஈரானுடன் பேசிக்கொள்வதில் பலனில்லை எனவும் ஈரானை பொறுத்தவரை அது ஐரோப்பிய நாடுகளுடன் பேசிக்கொள்ள விரும்பவில்லை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். அத்துடன் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலை தீர்த்து வைப்பதில் ஐரோப்பா பயனுள்ள ஒரு பகுதியாக இருக்க மாட்டாது எனவும் ஐரோப்பிய நாடுகளை கடுமையாக குறைமதிப்புக்குள்ளாக்கினார். இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் இன்று ஒன்பதாவது நாளுக்குள் பூந்து கொண்டது. இந்த ஒன்பதாம் நாள் கள நிலவரமும் தீவிரமாகவே இன்று அதிகாலை ஆரம்பித்தன. இரண்டு நாடுகளும் கடுமையாக தத்தமது வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. ஈரான் மீது தாம் அலையலையாக நடத்தி வரும் தாக்குதலில் மத்திய ஈரானில் உள்ள ஏவுகணை தளங்கள் மற்றும் ஏவுகணை களஞ்சியங்கள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இன்று காலை அறிவித்தது. இதேபோல இஸ்ரேலின் வடபகுதி நகரமான ஹைஃபாவையும் டெல் அவிவுக்கு அருகே உள்ள ஹோலோன் நகரையும் ஈரானிய ஏவுகணைகள் இன்று அதிகாலை தாக்கின. இதற்கிடையே ஈரானில் அமெரிக்கா தாக்குதல் நடத்துமா இல்லையா என்பதை முடிவு செய்வதற்கு தான் வழங்கிய இரண்டு வார காலக்கெடு அதிகபட்ச கால அவகாசம் என்றும் அதற்கு இடையில் தனது முடிவு எடுக்கப்படும் எனவும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று குறிப்பிட்டார்.
ட்ரம்பின் இந்த இரண்டு வாரகால அவகாச அறிவிப்பை அடுத்து நூற்றுக்கணக்கான அமெரிக்கர்கள் ஈரானை விட்டு வெளியேறி வரும் பின்னணியில் அமெரிக்காவின் இன்னொரு விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்ட் மத்திய கிழக்கு பிராந்தியத்தை நோக்கி நகர தயாராகியுள்ளது. அமெரிக்காவின் கிழக்கு கடற்படை தளமான நோர்ஃபோக்கில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இந்த கலம் தனது பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. இதற்கிடையே ஈரான் மீது தாக்குதல் நடத்திய ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் தமது வான்வெளிக்குள் புகுந்ததாக ஈராக் கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் பாஸ்ரா, நஜாப் மற்றும் கர்பலா ஆகிய நகரங்களுக்கு மேல் பறந்து தமது வான்வெளி இறையாண்மையை மீறியதாகவும் ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கிடையே ஈரான் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கும் விடயத்தில் தீவிரமாக இல்லை என அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குனர் துல்சி கப்பாட் குறிப்பிட்ட விடயத்தை மீண்டும் சாடிக்கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் இந்த விடயத்தில் துல்சி கப்பாட்டின் கருத்து தவறு என கூறியிருப்பது மீண்டும் உற்று நோக்கப்படுகிறது. இதனால் அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு இயக்குனர் அதிரடியாக ட்ரம்பால் கடாசப்படக்கூடுமோ என்ற ஒரு ஐயமும் எழுந்துள்ளது. அமெரிக்க அரசு தலைவர் ஒருவர் தனது சொந்த நாட்டின் உளவுத்துறையே தவறு என சொல்வது அமெரிக்க அரசியலில் அசாதாரணமானது என்பதால் ட்ரம்பின் இந்த நிலைப்பாடு உற்று நோக்கலுக்குரியதாகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.